இது பெரிய விஷயம். ஆமாம் இதயம் அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல். சிவி அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். கோயிலில் இப்போ தான் சாப்பிட்டு வர்றேன். சாம்பார் சாதம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையிலங்க, அதனால் பூஜை முடிஞ்சு, அதாவது இன்றைக்கி எதுவும் லைவெல்லாம் காலையிலேருந்து போடலை. இன்றைக்கி வேலைக்கு வேறு போயிட்டு, அதனால் இப்போ தான் சரி ஒரு அரை மணி நேரமாவது போடுவோம் அப்படின்ட்டு. ஒரு சிவியை நீங்கள் சாப்பிட்டீங்களா? டிக்கெட் பிறகு என்னமோ அனுப்புகிறாரே, பார்சலா? ஏஞ்சல் சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க இதயம், உங்களுக்கு சேர்த்து சாப்பிடுகிறேன். ஓ அப்படிங்களா, சேர்த்து சாப்பிட்றீங்களா? அந்தளவுக்கு வயிற்றுல இடம் இருக்குதுங்களா உங்களுக்கு சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு? ஓகே. நீங்கள் சாப்பிட்டாச்சா இதயம் அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். ஜேபி நீங்கள் சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க நம்ம ஏஞ்சல் சிஸ்டர். பாட் ஏங் என்ன ஏங்கள் இப்போத்தான் நான் இட்லி தான் சாப் சாப்பிடுவேன். ஓ அப்படிங்களா? நைட்டில் எப்பவுமே இட்லி தான். இட்லி நல்ல உணவு தான். அவ்வளோதான் என் வயிறு. ஓ அப்படிங்களா? இதயம் லைக்டன் அது என்னது? ஏஞ்சல் அட்வான்ஸ் உங்கள் இருவர் பாசம் வாழ்க வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம டூ கட்டி பிரதர். அப்புறம் இது பொக்கா கொடுக்குறாரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கிஃப்ட்டு கொடுக்குறாரா? சூப்பர். சளி வேறு பிடிச்சிருச்சு. சரி, எங்கே தான் சாப்பிட்டேன்? எங்கள் நான் சாப்பிட்டேன் அண்ணா. அண்ணா நான் ரெண்டு இல்லை மூணு இட்லி தான் சாப்பிடுவேன், அவ்வளோதான் என் வயிறு. அப்படிங்களா? அப்போ ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து சாப்பிட்றேன்னு சொன்னீங்க. அப்போ எனக்கு இந்த எங்களதையும் தர்றதை சேர்த்து சாப்பிட்டுக்குங்க. இதயம் அட்வான்ஸ். நான் சாம்பார் சாதம் ஆம்லேட். ஓ ஆம்லேட் எல்லாம் சாப்பிடவே மாட்டேங்க எப்பவுமே. டெய்லி ஆம்லேட்டு நைட்டில். என்ன வாங்க நைட்டில் அதிகமாக ஆம்லேட்லாம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. நான் என்னது? நான் சாம்பார் சாதம் ஆம்லேட். ஓ சாம்பார் சாதமா? ஓ நானும் சாம்பார் சாதம் தான், ஆனால் ஆம்லேட் மட்டும் இல்லை. நான் சாம்பார் சாதம் ஆம்லேட் சூப்பர். கொங்கா பிரதர் வாங்க வணக்கம். கங்கா பிரதர் வாங்க வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரதருங்கிறாங்க நம்ம கங்கா பிரதர். கங்கா பிரதர் என்ன சாப்பிட்டீங்களா பிரதர்? வணக்கம் பிரதர், லைக் டென் அப்படிங்கிறாங்க. கங்கா பிரதர் சைடு கை கேட்குறாங்க. கங்கா குமார் சாப்பிட்டாச்சா பிரதர் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டேங்கண்ணே. சாப்பிட்டா அதான் கோயிலில் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்கள் கங்கா குமார். கங்கா குமார் அண்ணா இனியே இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம தூக்கட்டி பிரதர். வணக்கம் ஜேபி பிரதர் அப்படிங்கிறாங்க நம்ம கங்கா குமார் பிரதர். வணக்கம். சென்ன செட்டி சிட்னி சாம்பாரா? சட்னி சாம்பாரா? ஓ, தோசை சட்னி சாம்பார். ஏன் திடீர்னு தோசை சாம்பார்?